ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் துரந்தர் படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். சரி, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தேர்ட்டீன் டிசம்பர் நைன்டி நைனில் தான் வந்து இந்த கதை ஸ்டார்ட் ஆகுது. எங்கே இருந்துன்னா ஃப்ளைட் ஹைஜாக் பண்ணாங்க தெரியுமா, கிட்டத்தட்ட அந்த இன்சிடென்ட்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அஜய் சான்யால் இவர் தான் வந்து அந்த மீட்டிங்கோட ஹெட்டாக வந்து இருந்திருக்காரு. இவர் இவங்க கேட்ட மூணு டெரரிஸ்ட்டை வந்து விடுதலை பண்ணுறாங்க. அதில் உங்களுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்ச மசூத் ஆசாத்னு சொல்லி ஒரு டெரரிஸ்ட்டும் வந்து இருக்கு. மூணு பேரையும் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட அப்புறம் இவங்க வந்து ராவோட சீஃபும் அதுக்கப்புறம் மினிஸ்ட்ரி ஹெட்டும் அதுக்கப்புறம் வந்து நம்ம அஜய் சான்யால் சாரும் மூணு பேர் உட்காந்து பேசுறாங்க. என்னன்னா பாகிஸ்தான் எப்படியாச்சும் வந்து பழி வாங்கி ஆகணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது யூஎஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ரா சீஃப் வந்து சொல்றாரு. பட் அஜய் சான்யால் வந்து என்ன சொல்றாருன்னா என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பிளானை வந்து கொடுக்குறாரு. பட் இந்த பிளான் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, வெயிட் பண்ணலான்ற மாதிரி வந்து வெயிட்டிங் போடுறாங்க. இவங்க வெயிட்டிங் போட்டுட்டு இருக்க கேப்ல இன்னொரு விஷயம் நடக்குது. அதாவது என்னன்னா தேர்ட்டீன்த் டிசம்பர் டூ தௌசண்ட் ஒன்ல வந்து பார்லிமெண்ட் அட்டாக் நடக்குது. இந்த பார்லிமெண்ட் அட்டாக் பண்றது யாருன்னா அந்த பிளைட் ஹைஜாக்ல இருந்த ஒருத்தன் தான் வந்து இந்த பார்லிமெண்ட் அட்டாக்கும் பண்றான். வந்து பயங்கரமான இன்சிடென்ட் நடந்துச்சு. நம்ம எப்ப பண்ணாலும் இவங்க முந்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து அஜய் சான்யால் சார் வந்து மினிஸ்ட்ரி ஹெட் கிட்ட வந்து பேசுறாரு. பட் மினிஸ்ட்ரி ஹெட் அப்ப என்ன சொல்றாருன்னா நீங்க சொன்ன எல்லா பிளானும் வந்து இப்போதைக்கு நம்மளால பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய திட்டங்கள், அதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஆனா இதுல ஒரே ஒரு பிளான் வந்து இப்போதைக்கு கரண்டா எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அது என்ன பிளான்னா துரந்தர். இப்போ நம்ம ஹீரோ ஹம்சா அலி மசாரி இவர் வந்து பாகிஸ்தானுக்குள்ள போறாரு. பாகிஸ்தான்ல வந்து எங்க போறாருன்னா லஹாரி டவுனுக்கு போறாரு. ஏன் அவர் அங்க போறாருன்னா இவரோட ஸ்பை இன்னொருத்தர் வந்து அவர் அங்க இருக்காரு. ஸோ அதனால வந்து நீங்க போய் அவரை பாருங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சு விடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவர் போய் பாக்குறாரு, ஏதாச்சும் வேலை கிடைக்குமான்னு சொல்லி கேட்கிறாரு. பட் அவர் வந்து ரிஃப்யூஸ் பண்ணிடுறாரு. உனக்குலாம் எதுவுமே கிடையாது, வேலையும் கிடையாது, ஒரு ஒன்றும் கிடையாது, கிளம்புன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. மறுபடியும் அவர் நைட்டு வராரு. நைட்டு வரும்போது ஒரு சில சல்லி பசங்க போட்டு நம்ம ஹம்சாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துறாங்க. வெளுத்த அப்புறம் மறுநாள் காலையில் அவரே வந்து சரி என் கூட வேலைக்கு சேர்ந்துக்கோன்னு சொல்லி அவர் வந்து வேலைக்கு சேர்க்க வைக்கிறாரு. வேலைக்கு சேர்ந்தோன்னு ஒரு வருஷம் ஆகுது. பட் அவனுக்கு எந்த லீடும் கிடைக்கல. லீடு கிடைக்கிற வரைக்கும் இந்த ஊர்ல யார் யார் பெரிய தலைங்க, யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஊர்ல வந்து ரெண்டு பெரிய தலைங்க தான், ஒன்று ரஹமான் டிக்கெட்டு, இன்னொன்னு பாபு டிக்கெட்டு. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே அப்பாவுக்கு தான் பிறந்தவங்க, ஆனா வேற வேற அம்மாவுக்கு பிறந்தவங்க. ரஹமான் டிக்கெட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே அவங்க அம்மாவே வந்து கொன்னுட்டான்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னோன்னே இவன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு சரி எப்பதான் வாய்ப்பு கிடைக்கும், எப்பண்டா வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் போது வாய்ப்பு வந்து தேடி வருது. பாபு டிக்கெட் கேங்ல இருக்க நம்ம இந்தியன் ஸ்பை வந்து நம்ம ஹம்சா கூட ஒரு ஸ்பை இருக்கார்ல, அவரோட ஹோட்டலுக்கு வந்து அவன் ஒரு விஷயம் சொல்றான். அதாவது என்ன சொல்றான்னா பாபு டிக்கெட் வந்து ரஹமான் டிக்கெட்டோட பையனை வந்து கொல்ல பிளான் பண்றான். எங்க கொல்ல பிளான் பண்றான்னா ஃப்ரெண்டோட வெட்டிங் நடக்குது, அது அங்க வரப்போறான், அங்க வந்து கொல்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது போக ஹம்சா கூட இன்னொரு ஸ்பை இருக்கார்ல, அவர் வந்து அந்த கல்யாணத்துல வந்து ஒரு ஸ்டால் போடுறாரு. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பெரிய பையனை வந்து ஹம்சா வந்து நான் பாத்துக்கிறேன், சின்ன பையனை வந்து நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. கரெக்டா அந்த பையனும் வரான், கல்யாணமும் நடக்குது.
சின்ன பையனை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோன்னே நம்ம ஹம்சா வந்து அவர் பையனை வந்து காப்பாற்ற மிஸ் பண்ணிடுறாரு. பையன் வந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே இவர் வந்து காப்பாற்றுற மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டு கடைசியில் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாரு. அப்போ வந்து ரஹ்மான் டிக்கெட் வந்து வராரு. வந்துட்டு போயிட்டு பையனெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அவர் வந்து நம்ம ஹம்சாவை பார்த்து என்ன பண்ணுற என்ன இதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவன்கிட்ட காசு கொடுத்து அனுப்புன்றாரு. அவன் காசெல்லாம் வேணாம், எங்கள் கம்பெனியில் வேலை கொடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே, ஏன்னு சொன்னோன்னே அவன் வந்து நாங்கள் வந்து பலோச்சு, நீங்கள் பலோச்சுக்காக உழைக்கிறீங்கன்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணோன்னே சரி நீ என் கூட வந்து சேர்ந்துக்கோன்னு சொல்லி சேர்த்துறாரு. சேர்த்தப்புறம் வந்து ரஹ்மான் டிக்கெட் அவங்க என்னென்ன இல்லீகல் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இவங்களோட மேஜர் ஒர்க் என்னன்னா டூப்ளிகேட் கன் செய்யறது. இதுதான் அவங்களோட மேஜர் ஒர்க்கு. பண்ணிட்டு ஆப்பிரிக்காக்கெல்லாம் வந்து இல்லீகலாக வந்து வித்துருவாங்க. ஸோ இதுதான் எங்களோட மேஜர் ஒர்க்கு. நாங்கள் வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறோம், பிஏபி ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அது போக பாபு டிக்கெட் இன்னொருத்தர் சொன்னான் தெரியுமா, அவன் வந்து இன்னொரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம ஊரில் டிஎம்கே டிவிகே மாரி, ஓகேவா. அவன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிறான். கற்றுக்கிட்டோன்னே ஓகே சூப்பர் ஃபைனுன்னு சொல்லிட்டு அந்த கேங் கூட வந்து ஜெல்லாகிறோம், ஜாலியாக வந்து செட்டும் ஆயிடுறான். செட் ஆன அப்புறம் வந்து ரஹ்மான் டிக்கெட்டுக்கு வந்து ஒரு வருத்தம் இன்னும் பயங்கரமாக இருக்குது. அதாவது என்னன்னா, என் பையனை ஒருத்தன் கொன்னான், ஆனால் நான் இன்னும் அவனை பழி வாங்கவே இல்லைன்னு ஒரு வருத்தம் இருக்குது. பட் ஏன் அவங்க வந்து இன்னும் பழி வாங்காமல் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு கேரக்டர் ஜமீல். ஜமீல் யாருன்னா அந்த பார்ட்டியோட எம்எல்ஏ எம்பி மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அப்போ வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் அவனை என்ன வேணா பண்ணுங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன்ற மாதிரி வந்து அவர் சொன்னார். ஸோ அதுக்காக வந்து இவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேங் கிட்ட வந்து ரஹ்மான் வந்து மறுபடியும் கேட்குறாரு, பாபு போடலாமா வேணாமான்னு சொல்லி கேட்குறாரு.
நோ தப்பாக்குதுண்ணா.
அவங்க கேங்லாம் வந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் நம்ம ஹம்சா வண்டி என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே இவனை முடிக்கணும்னு சொன்னோன்னா யாரை பைத்தியம் மாதிரி பேசுகிறான்னு சொல்லி சொன்னோன்னா அப்போ தான் வந்து ஹம்சா ஒரு விஷயம் சொல்கிறாரு, எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு எதிரி தான் இருப்பாங்க, பட் உங்களோட எதிரி நீங்கள் கொன்னுட்டீங்கன்னா நீங்களே மோனோபோலி ஆயிடுவீங்க. ஸோ இதுதான் வந்து பெஸ்ட் சாய்ஸ், எலெக்ஷன் முன்னாடி நீங்கள் அவனை போடுறது தான் வந்து ஒரு பெஸ்ட் பிளான்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பிளான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க எக்ஸிக்யூட் பண்ணோன்னே கரெக்டாக வந்து ஒருத்தவங்களா போட்டு தள்ளிட்டு பாபு டிக்கெட் வந்து ரஹ்மான் டிக்கெட் வந்து போட்டு தள்ளிட்டு எல்லாத்தையும் வந்து முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரஹ்மான் டிக்கெட் வந்து ஒரு பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறாருல பிஏபி, அந்த பார்ட்டியோட மாநாடு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டில் வந்து நம்ம ரஹ்மான் டிக்கெட் போயிட்டு மாசா எல்லாமே ஜாலியாக வந்து ஃபன்னாலாம் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்ச அப்புறம் தான் வந்து நம்ம ஹம்சா வந்து ஜமீலோட பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணு வந்து நம்ம ஹம்சாவோட கம்பேர் பண்ணால் ரொம்ப சின்ன பொண்ணு.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
ஓகேவா, பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கும் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்க ஃபேமிலிக்கும் அவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து செட் ஆகாது, ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு தான் வந்து இருப்பாங்க. அதே மாநாட்டில் இந்த சைடு என்ன ஆகுதுன்னா, ககானி பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ரஹ்மானை வந்து அப்ரோச் பண்ணுறாரு. அவங்க யாருன்னா அந்த பிஏபி கட்சியோட மொத்த எலெக்ஷன் ஃபண்டையும் வந்து அவங்க தான் வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம ரஹ்மானுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நீங்களே எலெக்ஷன் நின்றுங்க, நம்ம ஜெயிச்சிடலாம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்ற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ஏற்றி விட்றானுங்க. ஆனால் நம்ம ரஹ்மான் சரி பொறுமையாக பார்க்கலான்ற மாதிரி வந்து அவர் கிளம்பிடுறாரு. அவர் கிளம்பி முடிச்ச அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஆமா, கஹானி பிரதர்ஸ் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அவங்க இல்லீகல் நோட்ஸ் அடிக்கிறாங்க. எந்த ஊர் இல்லீகல் நோட்ஸ்னா இந்தியாவோட இல்லீகல் நோட்ஸ் பாகிஸ்தான்ல அடிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி அதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு கேட்டால் இந்தியாவிலேருந்து தான் பிளேட்ஸ் வந்துச்சு, அந்த பிளேட்ஸை வச்சு இவங்க வந்து நோட்ஸ் அடித்து எல்லா பேருக்கும் அடித்து தள்ளுறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னோன்னே
யாரை நம்புறனே தெரில தாசனா. சனி எப்படி பண்ணிட்டான்.
நம்ம அம்சாக்கு வந்து ஒரே ஷாக், அடப்பாவி எங்கடா இதெல்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் வந்து அம்சாக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் ஆன அப்புறம் அம்சாக்கு ஒரு கிஃப்ட் தராங்க. கிஃப்ட் என்ன கிஃப்ட்னா பைக்கு. பைக் எடுத்துட்டு தலைவர் எங்கே போறாரு? போகிற பக்கம் தான் போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த பொண்ணு வந்து பார்ட்டியில் இருக்கும், இவங்களாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கடைசியில் பார்ட்டியை கலைச்சி அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி கடைசியில் கொண்டு போயிட்டு அந்த பொண்ணு வீட்டில் விட்டுட்டு இவர் வந்து இன்னொரு ஸ்பை இருக்கார்ல, அந்த ஸ்பைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்றாரு. கொடுத்தோடனே அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்தியாவுக்கு போகுது. இந்தியாவில் வந்து நம்ம அஜய் சயால் இருக்கார்ல, அவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இந்தியனுக்கு எதிரி இந்தியன் தான் சொல்றாரு. ஏன் அந்த விஷயத்த சொல்றாருன்னா, அந்த இந்தியன் பிளேட்ஸை கொடுத்தது நம்ம இந்தியன் மினிஸ்ட்ரியில் இருக்க ஒருத்தர் ஆள் தான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அதை கொடுத்துருக்காருன்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. கேட்டு அவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. இந்த எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, ஏதாச்சும் ஒரு டைம் வரும்போது இவங்களை போட்டுடலான்ற மாதிரி வந்து இவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சைடு அம்சா வந்து ரஹ்மான் கூட வந்து போறாரு. எங்க போறாருன்னா கஹானி பிரதர்ஸோட ஃபேக்டரிக்கு வந்து போறாரு. அங்க பார்த்தா ஃபுல்லா வந்து இந்தியாவோட கள்ள நோட்டை வந்து அடிச்சு வச்சிருக்காங்க. அடிச்சு வச்சுட்டு அங்க வந்து ஒருத்தரை பாக்குறாங்க. அவங்க யாருன்னா ஐஎஸ்ஐ சீஃப் ஒருத்தர் வந்து பாக்குறாரு. அவர் வந்து நம்ம ரஹ்மானுக்கு வந்து ஒரு ஆர்டர் தராரு. அதாவது வந்து அவர் என்ன ஆர்டர் தராருன்னா, நீ வந்து ஒரு பலோச் கிட்ட இருந்து வெப்பன்ஸ் எல்லாம் வாங்கி தரணும், நாங்க ஒரு அட்டாக் பண்ண போறோம் இந்தியா மேல, ஸோ வந்து அதுக்கு நீ வந்து எனக்கு வெப்பன்ஸை வாங்கி தரணும், ஆனா வந்து நம்ம பேர்லாம் இருக்கக்கூடாது, ரஷ்யா பேர் இல்லை யூஎஸ்ஏ பேர் தான் வந்து இருக்கணும், ஏன்னா பிரச்சனை வந்து அவங்க மாட்டட்டும் நம்ம மாட்டக்கூடாதுன்ற மாதிரி வந்து அவர் தெளிவா ஒரு பிளானை போட்டு குத்துறாரு. இவரும் வந்து பார்த்துட்டு பலோச் கிட்ட அந்த பலோச் வந்து உங்களுக்கு தரமாட்டாங்களே, உங்களுக்கும் பலோச்சுக்கும் ஆகாதுன்னு சொன்னா அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்க சொன்னா அவங்க தருவாங்கன்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. பட் இதை வந்து ரஹ்மான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, நான் பண்ணுனா நீங்க எனக்கு ஒன்று பண்ணணும், எனக்கு நீங்க வந்து எம்பி சீட்டு வந்து தரணும்னு சொல்லி சொன்னோன்னே ஐஎஸ்ஐ சீஃப் வந்து சரி நான் பண்றேன், உங்களுக்காக நான் பண்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரஹ்மான் வந்து பலோச்சுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி ஹம்சாக்கும் ரஹ்மானுக்கும் வந்து சண்டை வந்துச்சு. நீங்க வந்து பலோச்சுக்காக காக்குறீங்கன்னு சொன்னா இப்போ பலோச்சை ஏமாத்த போறீங்கன்ற மாதிரி சண்டை போட்டோன்னே ரஹ்மான் வந்து தாமான்னு பேசி வந்து அமுச்சு விட்டுறாரு அவரை. அமுச்சு விட்ட அப்புறம் இவங்க போயிட்டு வந்து பலோச் கிட்ட பேசி வெப்பன்ஸ் எல்லாம் வந்து வாங்கிடுறாங்க. பிட்வீன்ல என்ன ஆகுது, கஹானி பிரதர்ஸ் வந்து ஜமீலுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஜமீல் உன் பொசிஷன் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ரஹ்மான் வரான், ரஹ்மான் வந்து ஒரு வேலை கேட்டிருக்கான், அதை பண்ணி கொடுத்துட்டா உன் பொசிஷனுக்கு அவன் வந்துருவான்னு சொல்லி கஹானி பிரதர்ஸ் வந்து டபுள் கேம் விளையாடுறாங்க. அப்போ ஜமீல் வந்து என்ன சொல்றான், சரி இவனை போடுறதுக்கு கரெக்டான ஒரு ஆள் இருக்கான், அவனை தூக்கலாம்னு சொல்லி ஒருத்தனை தூக்குறாங்க. அவர் யாருன்னா ஏசிபி அஸ்லம். இவருக்கும் ரஹ்மானுக்கும் வந்து ஆகாது, முட்டிக்கிட்டே வந்து இருக்கும். அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு பெரிய பொசிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் டெலிவரிக்கு போறதுக்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ரெடி பண்ணி வச்ச உடனே வந்து ரஹ்மானோட சின்ன பையனுக்கு வந்து முடியாம போயிடுது. ஸோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறோம், நீ போய் பொருளை டெலிவரி பண்ணிட்டு காசை ஒழுங்கா வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லி ஹம்சா அவனோட கசினை வந்து நம்ம ரஹ்மான் வந்து அனுப்பிச்சிட்டு இவங்க ஒரு சைடு போறாங்க, இவங்க ஒரு சைடு வந்து டெலிவரி பண்றதுக்கு போறாங்க. டெலிவரி பண்ணி போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து இவங்க ஒரு அக்டோபர் தேர்ட் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம ஹம்சா வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்தியாக்குள்ள கொடுத்ததுனால இந்தியா வந்து தயாரா வந்து இருக்காங்க இவங்களை பிடிக்கிறதுக்கு. ஸோ அதனால வந்து அந்த பிளானை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், பட் வெப்பன்ஸ் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி ஐஎஸ்ஐ சீஃப் வந்து ஹம்சா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு இருக்க இன்பிட்வீன் கேப்ல இந்த சைடு என்ன ஆகுதுன்னா நம்ம அஸ்லாம் வந்து ரஹ்மானை வந்து பிடிச்சிடறாரு, அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் எடுத்து கூட்டு போயிடுறாரு. இந்த சைடு என்ன ஆகுதுன்னா ஐஎஸ்ஐ சீஃப் வந்து நம்ம ஹம்சா கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. எப்படி இந்த விஷயம் வெளியே போச்சுன்னு சொல்லி ஹம்சா கேட்டோம்னா அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஸ்பை இருக்கான், அந்த ஸ்பை தான் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து சொல்லியிருக்கான்னு சொல்லி சொன்னோடனே அந்த ஸ்பையை பிடிச்சி டார்ச்சர் பண்றாங்க. அவங்க கூட இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்ற மாதிரி விஷயம்லாம் வந்து அந்த ஸ்பை கிட்ட கேட்கறாங்க. பட் அந்த ஸ்பை வாயே திறக்க மாட்டேங்கிறாரு, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. அவர் அப்படி கஷ்டப்படுறதை பார்த்தோன்னா ஹம்சாக்கு வந்து பொறுக்கல. ஏன்னா அவரும் ஒரு ஸ்பை, பழி வாங்கணுன்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தோன்னா அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு போச்சு. என்ன தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம ரஹ்மானை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாரு. யார் அரெஸ்ட் பண்ணதுன்னா ஏசிபி அஸ்லம்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இவங்க வந்து அந்த அஸ்லமை பிடிக்கிறதுக்கு ரஹ்மானை காப்பாத்துறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுமோ வந்து எடுக்கிறாங்க. நம்ம ஹம்சாக்கு வந்து வீட்டில் இருக்க சமயக்காரன் மேல ஒரு டவுட். ஏன் டவுட்னா அவன் வந்து ஒரு வினோதமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பான். ஸோ அதனால வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு அந்த சமையல்காரனை அடிச்சு பிடிச்சி கேட்டோடனே அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லிடுறான். எதுக்கு நீ என்ன பண்ணன்னு சொல்லி கேட்டோன்னே அவன் சொல்லிடுறான், அர்ஷத் பாப்புன்ற ஒருத்தன் வந்து சாப்பாட்டில் அந்த பையனுக்கு கலந்து அதை தான் என்கிட்ட சொன்னான், அதை தான் பண்ணேன்னு சொல்லி சொன்னோன்னே எல்லா பேரும் காண்டாயிட்டு அவனை போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளினோடனே ஜமீலோட டாக்டர் வந்து நம்ம ஹம்சாக்கு வந்து ஃபோன் பண்றான். ஹம்சா வந்து சொல்றான் நான் வேலையா இருக்கேன்னு சொல்லி சொன்னோன்னே அவன் வந்து ஒரு விஷயம் சொல்றான். என்ன சொல்றான்னா அவனுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றான். என்ன கிஃப்ட்னா ஜமீலோட டாக்டரும் ஹம்சாவும் வந்து சுத்திக்கிட்டு இருக்கும் போது ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்து ஒரு இன்சிடென்ட் வந்து அவ சொல்லுவா. இவன் இந்த ஆள் வந்து அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரான்னு சொன்னோன்னே ஹம்சா வந்து ஒரு விஷயம் என்ன சொல்லுவான்னா, அடுத்த தடவை வீட்டுக்கு வந்து அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பொண்ணு வந்து ஃபோனே இங்கே வச்சிரும். ஸோ ஃபோனை வச்சோடனே ரெண்டு பேரும் வந்து என்னென்ன பேசுறாங்க என்னென்ன பிளான் பண்றாங்கன்ற ஒரு விஷயம்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹம்சாக்கு வந்து தெரிஞ்சு போச்சு ஜமீல் தான் அந்த பிளானை பண்ணியிருக்கான்னு சொன்னோன்னே ஜமீலுக்கு வந்து இந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு இந்த வீடியோ வந்து ரஹ்மான் கேங்குள்ள போகக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் அவனை ஃபோன் பண்ணி இதை நிறுத்த சொல்லு, ரஹ்மானை ரிலீஸ் பண்ண சொல்லுன்னு சொல்லி சொல்றாரு. போக இன்னொரு விஷயம் ஹைலைட்டா என்ன சொல்றாருன்னா உன் பொண்ணை வந்து நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. பட் அவர் கடத்தலாம் செய்யல. அவர் என்ன சொன்னாருன்னா ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு என் வீட்டில் போய் ஸ்டே பண்ணிக்கோன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. பட் வந்து இங்க வந்து இப்படி திருப்பி சொன்னோடனே அவர் வந்து அஸ்லாமுக்கு வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னோன்னே அஸ்லாம் வந்து கேட்கல. சரி இது வேலைக்கு ஆகாது, அஸ்லாமோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டு அங்க போயிட்டு அஸ்லாம் ஆஃபீஸ்ல இருக்கவங்க எல்லா பேரையும் அடிச்சு நொறுக்கிட்டு நீ ரஹ்மான வில்லனா இவங்க எல்லா கதையும் முடிச்சிருவேன்னு சொல்லி சொன்னோன்னே ரஹ்மானை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரஹ்மானை வந்து ரிலீஸ் பண்ணோடனே ரஹ்மான் எல்லா பேரும் வந்து ஜாலியாக இருந்தோடனே கடைசியில் வந்து சுமான் கிட்ட வந்து இவன் வந்து ஜமீல் பொண்ணை வந்து லவ் பண்ணுறான்னு சொல்லி சொன்னோன்னே வீட்டுக்கு போனால் ஜமீல் பொண்ணு வந்து அங்கேயே தான் இருக்குது. அவன் சொல்கிறான் நீ வீட்டுக்கு போன்றான், நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் அங்கேயே தான் இருக்க போகிறேன்ற மாதிரி வந்து அந்த பொண்ணும் வந்து சொல்லிடுறா. ஸோ இது வந்து ஒரு ஃபன் பார்ட்டாக வந்து அங்கே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நடக்குதுன்னா கார்னிபல்ஸ் ஃபேக்ட்ரிக்கு வந்து மறுபடியும் வந்து ரஹ்மான் டீம்லாம் வந்து போகிறாங்க. போயிட்டு என்னன்னு பார்த்தா மும்பை அட்டாக் வந்து இவங்க எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அம்சாக்கு வந்து ஒரு மாதிரி இதாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம தான் அந்த பையனுக்கு வந்து கன் எடுத்து கொடுத்தோம், நம்ம கன் எடுத்து கொடுத்து நம்ம நாட்டு மேலேயே அவனை சுட வச்சிட்டோமேன்னு சொல்லி ஒரு கில்ட்டு வந்து ஒரு பயங்கரமான கில்ட் வந்து இருக்கு. கடைசியில் அந்த அட்டாக் எல்லாம் முடிஞ்சோடனே அவர் ஃபேக்டரி விட்டு வெளியே வந்துட்டு அவரோட இன்னொரு ஸ்பை இருக்கார்ல, அவர்கிட்ட பேசிட்டு என் கை ஃபுல்லாக ரத்தம் ஆயிடுச்சு, நான் வந்து என் நாட்டை கொல்றதுக்கே நான் கண் எடுத்து கையில் கொடுத்துருக்கேன்ற மாதிரிலாம் வந்து புலம்புனோன்னே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, இந்த கேமில் வந்து நம்ம பழி வாங்கணும்னா ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்கணும், எந்த வித எமோஷனும் காட்டாமல் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டைரி தராரு. அந்த டைரியில் வந்து என்னென்ன லிஸ்ட் இருக்குன்னா யார் யாரை கொல்லணுன்ற ஒரு லிஸ்ட் இருக்குது, ஓகேவா. அந்த லிஸ்ட்டில் அவர் என்ன பண்ணுறாரு, ரஹ்மான் டிக்கெட் நேமே இல்லை, பட் அந்த நேமை வந்து ஆட் பண்ணிடுறாரு. ஏன்னா இந்த ரஹ்மானால் தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி ஆட் பண்ணிடுறாரு. ஸோ ஆட் பண்ண அப்புறம் வந்து இன்னொரு பார்ட்டி மீட்டிங்கில் வந்து ஜமீலுக்கு தான் வந்து சீட்டு தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பார்ட்டியோட ரெட்டு வந்து ரஹ்மான் டிக்கெட்டுக்கு வந்து சீட்டு கொடுத்துட்றாரு. ஸோ சீட்டு கொடுத்தோன்னா ஜமீல் காண்டாயிடுறான். எல்லா பேரும் வந்து அதை பற்றியே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து அம்சா வந்து ஜமீலோட பொண்ணுக்கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, நீ உன் அப்பாவை கூப்பிட்டு ஒரு டீக்கே நம்ம பேசி எல்லாத்தையும் சால்வ் பண்ணலாம்னு சொல்லி சொல்றான். சொன்னோடனே வந்து அவங்க அப்பா வராரு. அப்பா வந்தோடனே காய்ச்சி மூச்சுன்னு காத்த ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ போட்டு காமிச்சோன்னே இந்த விஷயத்தை பத்தி நான் யார்கிட்டயும் நான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, நீங்க எப்ப பார்த்தாலும் ரஹ்மான் அர்ஷத் இவங்களையே நம்பிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும், அதுவும் அந்த ஆள் வந்து இந்த வீட்லயே இருக்கணும், நான் தான் கரெக்டான ஆள், இந்த பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அந்த ஆளுக்கு வந்து இது பெஸ்ட் டீலாக இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி தர ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டோன்னே வந்து கல்யாணம் நடக்குது. கல்யாணத்தில் வந்து ஐஎஸ்ஐ சீஃப் ரஹ்மான் டிக்கெட் இவங்கெல்லாம் வந்து வராங்க. வந்த அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன் போடுறாங்க. அதாவது என்ன டிஸ்கஷன் போடுறாங்கன்னா, இந்தியா வந்து மறுபடியும் அட்டாக் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், பட் அவங்க அட்டாக் பண்ணல, அவங்க வந்து பயந்து போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது இந்தியா மேலே நாங்கள் இன்னொரு அட்டாக் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு மறுபடியும் வெப்பன் சப்ளை பண்ணணும்னு சொல்லி ரஹ்மான் கிட்ட வந்து சொன்னோன்னே ரஹ்மான் வந்து டேட்டு பாருன்னு சொல்லி சொன்னோன்னே அவரோட கசின் தான் எப்பவும் டேட்டு பார்ப்பாரு. பட் our cousin செம்ம போதையில் இருந்ததுனால நம்ம அம்சா எடுத்து பார்த்துட்டு ஆகஸ்ட் நைனுன்னு ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறான். பட் ஆகஸ்ட் நைனு அவங்களுக்கு வந்து வேற ஒரு ஷெட்யூல் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அந்த டைமில் வந்து அவன் ஷெட்யூலை வந்து அரேஞ்ச் பண்ணுறான். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஜமீல், அஸ்லாம், அதுக்கப்புறம் ஹம்சா வந்து ஒரு பிளானை போடுறாங்க நம்ம ரஹ்மான் வந்து போட்டு தள்ளுறதுக்கு. கரெக்டாக வந்து ஒன்பதாம் தேதியும் வருது. ஒன்பதாம் தேதி வந்து இவங்க ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ண பிளான்ல வந்து இருக்காங்க. கரெக்டாக வந்து அந்த வெப்பன் சப்ளையர் வந்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி என்னப்பா வெப்பன் எடுக்கலையான்னு சொல்லி கேட்டோன்னே அவனோட கசின் என்ன சொல்கிறான், நீ வந்து இந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்லாம் ஏறி எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் போயிட்டு வெப்பன் எடுத்து சப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொன்னோன்னே அவன் கசின் வந்து கிளம்பிடுறான். ஸோ ஆஸ் பர் பிளான் வந்து ஹம்சா வந்து ரஹ்மான் டிக்கெட்டை வந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்கான். கூட்டு போய்கிட்டு இருக்கும் போதே அவங்க எப்பவும் ரெகுலராக போகிற ரூட் இல்லாமல் வேறு ரூட்டில் வந்து கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போனோடனே வந்து ரஹ்மான் டிக்கெட்டுக்கு முழிப்பு வந்துச்சு. முழிப்பு வந்தோடனே வந்து இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் சொல்லி கேட்டோன்னே ஹம்சா என்ன சொல்கிறான், அது வேறு ரூட்டில் அங்கே டிராஃபிக்காக இருக்குது, அதனால நான் வேறு ரூட்டில் போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே அவன் கசின் எங்கன்னு கேட்குறான். இல்லை அவர் வந்து வெப்பன் சப்ளை பண்ண போயிருக்கான். வெப்பன் சப்ளை பண்ணுறதுக்காக நம்ம நம்ம இந்த டேட்டில் பிளான் இருக்குது, ஏன் வெப்பன் சப்ளை எடுத்தோம்னு சொல்லி கேட்டோடனே ஹம்சா வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னோடனே நம்ம ரஹ்மானுக்கு வந்து கரெக்டாக ஞாபகம் இருக்குது, ஹம்சா தான் அந்த டேட்டை வந்து சொன்னான்னு சொல்லி ஞாபகம் வந்தோடனே வண்டி நிறுத்த சொல்கிறான். நிறுத்தலை ஹம்சா, நிறுத்தலை. ஏன்னா அந்த சைடில் வந்து அஸ்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்காரு. ஓகேவா, அதனால் வெயிட்டிங்கில் இருக்கும்போது வண்டி நிறுத்த சொன்னால் அவன் நிறுத்தலை. இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி நிறுத்துறேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி நிறுத்துறேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தான். பட் காருக்குள்ளேயே சண்டை போட ஸ்டார்ட் பண்ணோன்னே ஆனால் அஸ்லாமுக்கு வந்து சிக்னலுக்கு கொடுக்கணும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பம்ப் இருக்குது, அந்த பம்பு மேலே கொண்டு போயிட்டு வண்டியை டப்பான்னு சொல்லி விட்டுறாரு. உடனே வந்து நம்ம அஸ்லாமுக்கு வந்து சிக்னல் வந்துச்சு, சரி வாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. இந்த சைடு வந்து ரஹ்மான் டிக்கெட்டு ஹம்சா அவங்க எல்லா பேரும் வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு கடைசியில் வந்து ரஹ்மான் அடிச்சு போட்டுட்டு ஹம்சா வந்து ஒரே ஒரு கண்டிஷன் சொல்லியிருப்பான், நீங்கள் ரஹ்மானை வந்து கொஞ்சம் உயிரோட விடணும், ஏன்னா அவன் ஊருக்கு வர வரைக்கும் அவன் உயிரோட இருக்கணும், ஊருக்கு வந்து செத்தா பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக அந்த லெவலில் வந்து சாவடிச்சு வச்சிருப்பாங்க. ஹம்சாவும் வந்து ரஹ்மானை வந்து காப்பாற்றுற மாதிரி ஊர் மக்கள் முன்னாடி சீன் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து விடுவான். கடைசியில் வந்து ரஹ்மான் வந்து செத்துருவான். செத்தோடனே வந்து எல்லா பேருக்கும் என்ன ஆச்சு, ஹம்சா கஷ்டப்பட்டு காப்பாற்றலாம் பட் ரஹ்மான் இறந்துட்டாருன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து எல்லா பேருக்கும் வந்து செட் ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்தோடனே அந்த சா யார் யார் சாவடிக்கணும்னு ஒரு பேர் இருந்துச்சுல, அந்த பேர்ல வந்து ரஹ்மான் டிக்கெட்டை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்றாரு. ஸ்ட்ரைக் அவுட் பண்ண பண்ண பின்னாடி ஒரு வாய்ஸ் ஓவர் போயிட்டு இருக்கு. துரந்தர் பிளான் என்னன்னா, இந்த மாதிரி சிறை கைதிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள யார் வந்து ஃபிட்டா இருக்காங்களோ பாகிஸ்தானுக்குள்ள அமைச்சு ஸ்பை பண்றது கொண்டு அனுப்பல, பாகிஸ்தானோட மாஃபியாவே மொத்தமாக அழிச்சிடலாம். ஸோ பாகிஸ்தானோட மாஃபியா அழிச்சா பாகிஸ்தானோட டெரரிசம் கொஞ்சம் அழியும். ஸோ அதனால இந்த பாகிஸ்தான் மாஃபியா அழிச்சா எல்லாமே அழியும்னு சொல்லி விஜய் சன்யால் வந்து பிளான் போட்டோன்னே அந்த பிளானை தான் வந்து இவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. பார்ட் டூல வந்து மற்றவங்கலாம் வந்து அவர் கொல்றாரா இல்லையான்றதை வந்து நம்ம வந்து பார்ட் டூ எக்ஸ்பிளனேஷன்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.